Hi hello welcome back to SPORTS - தமிழ் channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, SA T20யோட ஃபைனல் மேட்ச் வந்து நேற்று வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அந்த மேட்ச்க்கான அப்டேட்ஸ் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் மேட்ச் நடந்துச்சுன்னு வந்து சொல்கிறேன். எம்ஐ கேப்டனுக்கும் சன்ரைசர்ஸ்க்கும் தான் வந்து மேட்ச் நடந்துச்சு. இதில் வந்து என்னென்னா அபாரமான பர்ஃபார்மன்ஸ் வந்து யார் கொடுத்ததுன்னா MI captain. அவங்களோட மொத்த பர்ஃபார்மன்ஸையும் இறக்கி ரஷீத் கான் கேப்டன்சியில் கப் அடித்து தூக்கிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே sunrises வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து கடைசியில் வந்து சொதப்பிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து 181 ரன் வந்து யார் அடித்ததுன்னா MI captain வந்து அடித்தாங்க. ஆனால் அதை வந்து சேஸ் பண்ண முடியல கரெக்டாக. ஏன்னா எம்ஐ கேப்டன் வந்து ஒரு கரெக்டான பிளானில் வந்து வந்திருந்தாங்க. அந்த பிளான் வந்து பக்காவாகவே தெரிஞ்சிச்சு. நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து போட்டாங்க. ஆனால் நம்ம sunrises வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக சொதப்பிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். இதனால் வந்து என்ன ஆச்சுன்னா MI captain வந்து என்ன ஆனாங்கன்னா சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க. இந்த சீசன், அதாவது போன ரெண்டு சீசனில் வந்து என்னென்னா பாட்டமில் வந்து முடிச்சிருந்தாங்க. நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க டேபிள்ஸில், பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல இருந்தவங்க அதுக்கடுத்து ரெண்டு சீசன் கழிச்சு மூணாவது சீசனில் கம்பேக் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, டைட்டில் அடிக்கிற அளவுக்கு கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா தரமான 3 பவுலர்ஸ் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. யார் யாருன்னா ஒன்று ட்ரண்ட் போல்ட்டு, ஒரு பக்கம் ரபாடா, ஒரு பக்கம் ரஷித் கானு. இவங்க எல்லாம் போடுற பவுலிங்கில் அப்படியே திணறிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா மெயின் கீ பிளேயர்ஸ் வந்து யாருன்னா ரிக்கல்டன். அவரோட பேட்டிங் பார்த்தே பல பேர் வந்து பயந்துட்டாங்கன்னே சொல்லலாம். எப்படி போட்டாலும் அடித்தார், எந்த பக்கம் போட்டாலும் அடித்தார். அவரே ஒரு தவறான ஷாட் ஆடி அவுட் ஆனால் தான் உண்டு. அதே மாதிரி தான் மார்க்கோ ஜான்சன் வந்து இந்த சீசனோட பெஸ்ட்டு பவுலரு. அதாவது என்னென்னா நிறைய விக்கெட்ஸ் வந்து அதிக விக்கெட்ஸ் இவர் தான் வந்து எடுத்திருக்காரு. ஒரு சில பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. இவர் வந்து என்னென்னா ரிக்கல்டனுக்கு பவுலிங் போடக்குள்ள ஒரு பாலை கூட வந்து என்னென்னா கீழே வைக்கணும்னே நினைக்கல. எல்லா பாலையும் தூக்கி வெளியே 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 தூக்கி சொருவிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். அடுத்து வந்து யாருன்னா பேட்டர் ஆஃப் the season வந்து யாருன்னா பிரிட்டோரியஸ். அதாவது பாரல் ராயல்ஸ்க்கு வந்து விளையாடுற ஒரு பிளேயர் வந்து இவர் வந்து என்னென்னா அற்புதமாக வந்து விளையாடி இருந்தாருன்னே வந்து சொல்லலாம். அந்த டீம் வந்து ஒழுங்காக ஒரு சில இடத்துல வந்து பர்ஃபார்ம் பண்ணலாம். இவரும் வந்து நல்லா சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். மற்ற பேட்டர்ஸ்லாம் வந்து என்னென்னா கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை அவங்க கூட குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்ஸ் வந்துருக்கும். பவுலர்ஸ் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவருக்கான அங்கீகாரம் வந்து கிடச்சிருச்சு. பேட்டர் ஆஃப் the season அவார்டும் வந்து வாங்கிட்டார். முக்கியமாக எம்ஐ கேப்டன் வந்து ஜெயிச்சதுக்கான காரணம் வந்து என்னென்னா அவங்க வந்து ஒரு பிளானோடு வந்தாங்க. அதாவது சன்ரைசர்ஸோட மெயின் பவுலர் அடித்தா அவங்க வந்து ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு ஒரு பிளானோட வந்து ரிக்கல்டன்கிட்ட சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணாருன்னா மார்க்கோ ஜான்சனை போட்டு பொழந்துட்டாருன்னே சொல்லலாம். ரெண்டே ஓவரில் 30 ரன் வந்து மார்க்கோ ஜான்சன் வந்து கொடுத்தாரு. ரிக்கல்டனும் ராசி வேண்டர் டசனும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பொழந்துட்டாங்க. அப்புறம் டெவான் ப்ரீவிஸ், அவரை பற்றி சொல்லணும் முக்கியமாக. அவர் வந்து என்னென்னா ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக வந்து பேட்டிங் ஆடுறாரு. மிடில் ஆர்டரில் வந்து அப்படியே தூக்கி விட்டுட்டாருன்னே சொல்லலாம் டீமில். கடைசியாக ஒரு 2 ஓவரில் தான் வந்து ரன் வராமல் போச்சு. அதுக்கும் வந்து என்னென்னா பேட்டர்ஸ் வந்து ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பவுலிங்கில் தூக்கி அப்படியே ஃபுல்லாக கீழே இறக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் சன்ரைசர்ஸை. ஏன்னா ஒரு பக்கம் ரபாடா வேற மாதிரி பவுலிங் போட, இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா போல்ட் ஒரு பக்கம் பவுலிங் போட. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.